அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அன்னலட்சுமி, நான் தூத்துக்குடி தான். இந்த பதிவு யாருக்கான பதிவுன்னா அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு. இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து எங்களுடைய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பத்தி தேவையற்ற விமர்சனங்களை வந்து அக்கா அடுக்கடுக்கா வச்சாங்க. அதுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். கட்டாயம் பதில் சொல்வேன். ஏன்னா அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து கண்டனத்துக்குரிய வார்த்தை. அக்கா என்ன சொன்னீங்க? சீமான் அவர்கள் நாவடைக்கு பேசணும்னு. நாவடைக்கு பேசுறத பத்தி திமுக சொல்லக்கூடாதுக்கா. ஏன்னா முழுமையாக கீழ்த்தரமான பேசக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக கட்சி. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய மேடை பேச்சுகள்ல நீங்க பாத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்க கட்சிக்காரங்க அவருடைய பேச்சை எடுத்தாலே வெறும் கீழ்த்தனமான ஒரு பேச்சா தான் இருக்கும், முகம் சுளிக்கக்கூடிய பேச்சா தான் இருக்கும். இப்படி பல பேர் பல அமைச்சர்கள் உங்க திமுகவுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் நாவடைக்கு பேசுங்க, எங்க அண்ணன் நாவடைக்கு பேசணும்னு கிடையாது. அதனால இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நீங்க இன்னும் பயன்படுத்தாதீங்க, சரிங்களாக்கா? திருப்பி என்ன கேட்டீங்க? இலங்கையில இருந்து அவருக்கு பணம் வருது, இலங்கையின் பேரை சொல்லி அவர் பணம் சம்பாதிக்காதீங்களா? எங்களுக்கு பணம் எப்படி வருது, நாங்கள் ஒவ்வொரு தேர்தல்களையும் எப்படி சந்திக்கிறோம் என்று மக்களுக்கு தெரியும். அதை வந்து நான் திருப்பி திருப்பி நாங்க வந்து நிரூபிக்கணும்ங்கிற அவசியம் கிடையாது. அப்படின்னா நீங்க வந்து ரைடு விடுங்க, நாங்க எதுக்குமே துணிஞ்சவங்க தான். ரைடு விட வேண்டியதானே, நீங்க ஆளுங்கன்ற கட்சி, ரைடு விடுங்க, எங்க இருந்து பணம் வருதுன்னு சொல்லி வெளியிடுங்க. நீங்க உங்களுக்கு முடியாது. ஏன்னா நாங்கள் உண்மையும் நேர்மையாக மக்களிடம் இருந்துதான் பணம் வாங்கி நாங்க வந்து ஒவ்வொரு தேர்தலையும் சந்திச்சுட்டு இருக்கோங்கிறது மக்களுக்கும் தெரியும். அதே இது திமுக வந்து தேர்தலை எப்படி சந்திக்குது? முக்கியமாக அக்கா கீதா ஜீவன் அவர்கள் தூத்துக்குடியில ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் நீங்க எப்படி சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய வரலாறு நான் சொல்லட்டுமாக்கா? நானும் தூத்துக்குடி தான். ஐயா பெரியசாமி இருக்கு, ஐயா பெரியசாமி உங்க அப்பா இருக்கும்போது எங்கெங்கெல்லாம் லஞ்சம், ஊழல், மணல் திருட்டு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, இது எல்லாம் எங்கெங்க நடந்துச்சு, எப்படி எப்படிலாம் நீங்க பணம் சம்பாதிச்சீங்க, அந்த பணத்தை எப்படிலாம் அரசியல் நீங்க ஈடுபடுத்தினீங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியுங்கக்கா. நீங்க எங்களுக்கு எங்க இருந்து பணம் வருதுங்க, நீங்க உங்க முதுகுல உள்ள அழுக்க முதல்ல பாருங்கக்கா. நம்மகிட்ட எப்படி பணம் வருது? நீங்களும் உங்க தம்பியும் கோடி கோடியா எலெக்ஷனுக்கு செலவு பண்றீங்கல்ல, அந்த பணம் எப்படிக்கா வந்துச்சு? உங்களுக்கு நீங்க இப்ப அமைச்சரா இருக்கீங்க, அமைச்சரா இருக்கிற உங்களுக்கு எவ்வளவுக்கா சம்பளம்? மாச சம்பளம் எவ்வளவுக்கா? உங்க தம்பி மேயருக்கு எவ்வளவுக்கா சம்பளம்? நீங்க இவ்வளவு சம்பளத்தை வச்சுக்கிட்டு தான் இங்க தூத்துக்குடியில ரெண்டு பள்ளிக்கூடமும் குறுக்கு சாலையில ரெண்டு கல்லூரியும் கட்டிட்டீங்களோ? ஆஹ் தனியாரா இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் பெருமளவுல ரெண்டு கல்லூரி ரெண்டு பள்ளிக்கூடத்தை நிறுவி வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க லஞ்சம் ஊழல் பணம் எங்க இருந்து வருது நீங்க கேள்வி கேட்கீங்க. அந்த கேள்வியில நீங்க கேட்காதீங்கக்கா, சரிங்களா? அடுத்து என்ன கேட்டீங்க? நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அரசியல் தலைவரா இருக்கிறதுக்கே தகுதியற்றவரா? அதை நீங்க சொல்லலாமாக்கா? உங்க ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய வரலாறு, உங்க ஐயா க கருணாநிதி, உங்க தலைவருடைய கருணாநிதியோட வரலாறு தெரியுமா? அந்த ஒரு பாட்டு தான். அந்த ஒரு பாட்டிலேயே உங்க தலைவர் கருணாநிதியோட வரலாறு புட்டு புட்டு வச்சாங்க. அந்த பாட்டை பாடுனது நாங்க கிடையாது, அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த பாட்டை பாடுனது, இசையமைச்சது எல்லாமே வேற. அந்த பாட்டை திருப்பி எடுத்து எங்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் அண்ணன் பேசணும்னா அவங்கள வந்து நீங்க கைது பண்ணீங்கல்ல, மிரட்டல் விடுறீங்களா? யார நீங்க மிரட்டுறீங்க? அதனால நீங்க இந்த மிரட்டல் உருட்டல் இதெல்லாம் வைக்காதீங்க. இந்த தகுதியற்றவர்னு சொல்றீங்க தெரியுமா தலைவரா இருக்க, அத வந்து உங்களுடைய தலைவருக்கு நீங்க சொல்லுங்க. ஐயா பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா இருக்கும் போது எப்படி இந்த தலைமை, இந்த உங்க திமுக கட்சி இருந்ததுன்னும், அதுக்கப்புறம் கருணாநிதி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த கட்சியும் சரி இந்த தமிழ்நாடும் சரி எப்படி நாசமா பாழா போனது என்றும் நீங்களே உங்க வரலாறு திரும்பி பாருங்க. புரியுதுங்களாக்கா? அதனால யாரு தகுதி உள்ளவங்க யாரு தகுதி இல்லாதவங்க அப்படின்னுட்டு நீங்க பேசாதீங்க. ஏன்னா தகுதி இல்லாத ஒரு தலைவர்னா அது திமுக தலைவர் ஐயா கருணாநிதி தான், தத்தி ஸ்டாலின் தான். அதை வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க பணம், ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நீங்க ஒரு எலெக்ஷன்ல நீங்க நின்னு செவிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்லுங்க, சரிங்களா? தகுதி யாருக்கு இருக்கு இல்லைன்னு. பணத்தை மட்டுமே நம்பி தேர்தல்ல நிக்கக்கூடிய நீங்க வந்து தகுதியை பத்தி பேசாதீங்க, சரிங்களாக்கா? பச்சோந்தி போல பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, யாரு பச்சோந்தி போல பேசுறாரு? ஆஹ் நடைமுறையிலே செயல்படுத்த முடியாத விஷயங்களை மேடையில பேசுறாருங்கிற, எது நடைமுறையில செயல்படுத்த முடியாதுக்கா? நீங்க போன தேர்தல் அறிக்கையில உங்க அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? பாராளுமன்ற தேர்தல்ல நாங்கள் வந்தால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடையை அடைப்போம், இளம் விதவைகள் உருவாக தடுப்போம்னு சொன்னாங்களா இல்லையா? அது சாத்தியப்படுத்த முடியும் சொல்லி சொன்னாங்களா இல்ல முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்களா? அதே போல நாங்க என்ன சொல்றோம், இருக்கிற டாஸ்மாக் கடைகள் எல்லாமே நாங்கள் அடைத்து விட்டு பணங்களுக்கும் தென்னங்களுக்கும் உள்ள அனுமதியை வழங்குவோம் இருக்கோம். அப்ப அது தற்சார்பு பொருளாதாரத்தை நாங்க இங்க மேம்படுத்துறோம். எங்கள்கிட்டயா நீங்க வந்து ஒரு செயல்படுத்த முடியாத இதா அண்ணன் பேசுறாரு. இங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலயே நீ தேர்தல் அறிக்கை தான் நீங்களா வைப்பீங்க, தேர்தல் வரைவு எங்க அண்ணன் கொடுத்திருக்காங்க. இப்படிலாம் செயல்படுத்தினால் இந்த தமிழ்நாட்டை சீர்மிகு வளமிகு நாடாக மாற்றலாம் சொல்லி ஒரு அறிவாய்ந்த ஒரு ஆயுதத்தை கருத்தியலா கொண்டு தேர்தல் வரைவை கொடுத்தவர் தான் எங்கள் அண்ணன். அத பல இத நீங்க காப்பி பண்ணி தான் நீங்களே செயல்படுத்திட்டு இருக்கீங்கக்கா. தமிழ் தமிழ் தமிழர்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. அதனால நீங்களாம் அதை பேசாதீங்க. என்ன ஏன்னா எனக்கு என்னன்னா தூத்துக்குடி மாவட்டத்துலதான் நான் இருக்கேன், புரியுதுங்களா? நீங்க அப்படி பேசணும்னு நினைச்சீங்கன்னா வாங்க, கருத்தியெல்லாம் மோதி பார்ப்போம். நீங்க யாரு, உங்க அப்பா பெரியசாமி எங்க எங்கெல்லாம் ஊழல் செஞ்சீங்க, இந்த முக்காணி நம்ம மணல்மேடு இருக்கு தெரியுமா, அது எங்கெங்க கப்பல்ல ஏத்தி விட்டீங்க, எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க, எங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து எல்லாமே இருக்குக்கா. அதனால நீங்க முதல்ல நாவடிக்கு பேசுங்க. எங்க தலைவர் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கும் உங்க கட்சி நிர்வாகிகள் ஏன் உங்கள் தலைவருக்கு கூட தகுதி கிடையாது. ஏன்னா பணத்தை மட்டுமே நம்பி செயல்படுற நீங்க எங்க கருத்தியலை கொண்டு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் எங்க? அதனால இனிமே பேசும்போது யாரை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்து பேசுங்கக்கா. அப்படி கருத்தியெல்லாம் மோதணும்னா வாங்க, நானும் தூத்துக்குடி தான், நீங்களும் தூத்துக்குடி தான், ஒரு மேடை போட்டு பேசிடுவோம். யாரு ஊழல் லஞ்சம் போட்டு கொளுத்து இங்க தூத்துக்குடி மண்ணுல நாசமாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி உங்களுடைய ஊழல் பட்டியலையும் நான் வெளியிட தயார். சரியாக்கா? இனிமே எங்க தலைவரை பத்தி, எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை பத்தி பேசுறத நிப்பாட்டிக்கோங்க.